பல நேரத்துல ஏன் நம்மால் வார்த்தையை விசுவாசிக்க முடியவில்லை என்றால், நமக்கு முன்பாக கர்த்தர் எதை வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அது அடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தேவ பிள்ளையின் பலனை எதுல தெரியுமா இருக்கிறது? கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையில இருக்கிறது. அவர் தருவேன்னா தருவார், அவர் செய்வேன் சொன்னா செய்வார். அவரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? தடைகளை தகர்க்கிறவர் உங்களுக்கு முன்னே நடந்து போவார். அர்ப்பணித்த தேவ பிள்ளைக்கு முன்பாக அடைக்கப்பட்ட வாசல் நமக்கு பெருசா இருக்கலாம். ஆனா நம்மோடு பேசுகிற சேனைகளின் கர்த்தர் அவர் அதை தகர்க்க வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அவர் ஜஸ்ட் அப்படி முன்னாடி நடந்து போனாலே போதும். அவர் நடந்து போனா என்னால நீக்க முடியாத தடையெல்லாம் என்ன வச்சே கர்த்தர் நீக்க வைப்பார். அவர் எனக்கு முன்னே போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, எனக்கு குறித்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார். இவ்வளவு கடினமான சூழ்நிலையோ எது ஆண்டவரே, இந்த பாதையில நான் போகிறதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு என் முன்னாடி நடந்துட்டீங்கன்னா அது எனக்கு சமாதானமா இருக்கும் ஆண்டவரே.